செவ்வாய் கிரக ஆய்விற்காக பெர்சவரன்ஸ் ரோவர் கடந்த 2020 ஜூலை 20ஆம் திகதி நாசாவினால் அனுப்பி வைக்கப்பட்டது. இது 2021 பிப்ரவரி 18 செவ்வாய் கிரகத்தில் சேஃப்டியாக தரையிறங்கியது. இந்த மிஷனின் முக்கியமான நோக்கம் என்னவென்றால், மிக பழைய காலத்தில் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் செவ்வாயில் நுண்ணுயிர் ரீதியில், அட்லீஸ்ட் நுண்ணுயிர் ரீதியில் உயிர்கள் இருந்திருக்கக்கூடும். அதற்கான எவிடன்ஸ்களை கலெக்ட் பண்ணுவது. இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் தன்னுடன் இன்ஜெனியூட்டி எனப்படும் ஹெலிகாப்டர் ஒன்றினையும் கொண்டு சென்றது. இந்த ஹெலிகாப்டர் தான் செவ்வாய் கிரகத்தில் முதன் முதலில், அதாவது பூமியை தவிர பிற ஒரு கிரகத்தில் பறந்த முதலாவது ஹெலிகாப்டர். இப்பொழுது நாம் இந்த பெர்சவரன்ஸ் ரோவரினால் எடுக்கப்பட்ட உண்மையான செவ்வாயின் தரை தொடர்பான படங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 2021ஆம் ஆண்டிலிருந்து 2023 நவம்பர் வரை இது பல ஆயிரக்கணக்கான படங்களை இவ்வாறு எடுத்து அனுப்பியுள்ளது. பூமியிலிருந்து அதிக தொலைவிலுள்ள இன்னுமொரு பூமியை போன்ற, அதாவது பூமியின் சிஸ்டர் பிளானட் என கூறப்படும் செவ்வாயின் தரையை நாம் இப்பொழுது பெர்சவரன்ஸ் ரோவரின் உதவியால் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். இத்துடன் இன்னும் ஒரு விடயம், இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் கொண்டு சென்ற இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டரானது 2021 ஏப்ரல் 19ஆம் திகதி பூமியை தாண்டிய வேறொரு கிரகத்தில் முதலாவது ஃப்ளைட்டினை மேற்கொண்டது, முதலாவதாக பறந்தது. அதிலிருந்து இந்த 2023 நவம்பர் வரை அது சுமார் 60 தடவை பறந்துள்ளது. மற்றும் பெர்சவரன்ஸ் ரோவர் இதுவரை 2021 இதுவரை, அதாவது 2023 நவம்பர் வரை இந்த ஜெசரோ கிரேட்டரை சுற்றி பல முறை நகர்ந்துள்ளது. ஜெசரோ கிரேட்டரில் உள்ள மண் மாதிரிகளை ஆய்வு செய்துள்ளது. இந்த பெர்சவரன்ஸ் ரோவரின் முக்கியமான நோக்கம் விஞ்ஞானிகளை பொறுத்தவரையில் மிகவும் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் செவ்வாயில் நுண்ணுயிர்கள் வாழ்ந்திருக்கலாம். அந்த நுண்ணுயிர்களின் வாழ்க்கை மற்றும் அழிவுக்கான உண்மையான எவிடன்ஸ்களை கலெக்ட் பண்ணுவது ஆகும். இதற்காக இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் செவ்வாயின் மண் மாதிரிகளையும் பாறைகளையும் அதிகமாக ஆய்வு செய்தது. மற்றும் செவ்வாயில் ஆக்சிஜன் இருக்கின்றதா என்று கண்டுபிடிப்பதற்கும் இந்த கார் சைஸான பெர்சவரன்ஸ் ரோவர் முயல்கின்றது. இப்பொழுது தொடர்ந்தும் நாங்கள் செவ்வாயின் தரையில் அந்த அமைப்பையும் அந்த தரை எவ்வாறு உண்மையாகவே தோன்றுகின்றது என்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் செவ்வாய் கிரகத்திற்கு சென்றால் இது மாதிரியான ஒரு மண் மாதிரியையும் பாறைகளையும் கொண்ட ஒரு தரை அமைப்பினை தான் காண முடியும். செவ்வாய் பூமியை விட சூரியனிலிருந்து அதிக தொலைவில் அமைந்திருப்பதனால் அங்கு பூமியை விட வெப்பநிலை குறைவு, குளிராகவே இருக்கும். என்ற போதிலும் இப்பொழுது எலான் மஸ்க் அவரின் ஸ்டார்ஷிப் உட்பட அந்த திட்டம் உட்பட நாசாவின் பல்வேறு செவ்வாய் தொடர்பான ஆய்வு திட்டங்கள், இந்த பெர்சவரன்ஸ் உட்பட எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் ஆய்வு திட்டங்கள் இப்பொழுது முக்கியமான ஒரு நோக்கத்தினை கொண்டுள்ளன. அது என்னவென்றால், எதிர்காலத்தில் செவ்வாயில் மனிதனை குடியேற்றல், மனித நாகரிகங்களை அங்கு தோற்றுவித்தல். இது ஏனென்றால் எமது சூரியன் எதிர்காலத்தில் மிக வெப்பமானதாக மாறிவிடும். இப்பொழுதும் வெப்பம் கூடிக்கொண்டே வருகிறது சூரியனது. ஆனால் சுமார் 4 பில்லியன் ஆண்டுகளில் சூரியன் ரெட் ஜெயண்டாக மாறும் போது பூமியை முற்றுமுழுதாக அழித்துவிடும், உயிர் வாழ்க்கைக்கே சாத்தியமற்ற இடமாக மாற்றிவிடும். அப்பொழுது சாத்தியப்பட்டால் செவ்வாய் கூட அப்பொழுது மிகவும் வெப்பமாக மாறிவிடும். என்றாலும் அப்பொழுது பூமியை விட செவ்வாய் சேஃப்டியான இடமாகவே இருக்கும். எனவே மனித வாழ்க்கை அங்கு நிகழ்வதற்கான சாத்தியம் உண்டு. இதற்கு இப்பொழுது இருந்தே மனிதன் தயாராகின்றான். அது மட்டும் அன்றி இந்த சூரியனது வெப்பநிலையில் இருந்து தப்பிப்பதற்கு மட்டும் அன்றி பெருகி கொண்டிருக்கும் மனித இனம் இந்த பூமியில் இடம் பற்றாக்குறை காரணமாகவும் அருகில் இருக்கும் கிரகமான செவ்வாயை ஆக்கிரமிக்க நினைக்கின்றது. இதற்கு இந்த விடயங்களுக்கு முதலாவது ஒரு கட்டமாகத்தான் இந்த பெர்சவரன்ஸ் ரோவரின் ஆய்வுகள் அமைந்துள்ளன. அடுத்ததாக இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் செவ்வாய்க்கு அனுப்பப்படுவதற்கு முன்னர் கியூரியோசிட்டி ரோவர் மிக முக்கியமான பல செவ்வாய் தொடர்பான தகவல்களையும் படங்களையும் எடுத்தனுப்பியது. இந்த ஏறத்தாழ இந்த கியூரியோசிட்டி ரோவர் மாதிரித்தான் இந்த பெர்சவரன்ஸ் ரோவரும் ஒரு வடிவமைக்கப்பட்டது. என்ற போதிலும் கியூரியோசிட்டி ரோவரை விட மிகவும் மோடிஃபை பண்ணப்பட்டு சுமார் 19 கேமராக்கள் மற்றும் 2 மைக்ரோஃபோன்களை இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் தன்னகத்தே கொண்டு சென்றது. அதனூடாகத்தான் இந்த செவ்வாயின் மிக அழகிய காட்சிகளை அது எடுத்து நாசா விஞ்ஞானிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றது. மற்றும் இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் தன்னுடன் கொண்டு சென்ற இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டர் மூலமும் செவ்வாயின் வளிமண்டலம், செவ்வாயில் நிலவும் தட்பவெப்ப நிலை, செவ்வாயின் மேகமண்டலம் மற்றும் செவ்வாயில் சூரிய கதிர்கள் ஏற்படுத்தும் பாதிப்பு, செவ்வாயின் இரசாயன விளைவுகள் என்பவற்றையும் ஆய்வு செய்கிறது. தொடர்ந்தும் ஒரு சில ஆண்டுகளுக்கு இந்த பெர்சவரன்ஸ் ரோவரும் அது கொண்டு சென்ற இன்ஜெனியூட்டி எனப்படும் மிகச்சிறிய ஹெலிகாப்டரும் இவ்வாறான ஆய்வுகளை முன்னெடுத்து மனித குலத்திற்கு மிகவும் முக்கியமான செவ்வாயின் தரை மற்றும் வளிமண்டலம், அங்குள்ள ரசாயன பௌதீக அம்சங்கள் குறித்த தகவல்களை வழங்கும். அதனூடாக எலான் மஸ்க் உட்பட நாசா மற்றும் உலகில் உள்ள ஏனைய ஸ்பேஸ் ஆய்வு செய்யும் நாடுகள் இணைந்து இந்த செவ்வாயை எதிர்காலத்தில் எவ்வாறு மனிதன் குடியேறும் இடமாக அல்லது அட்லீஸ்ட் மனிதன் வேறு தூர கிரகங்கள் மற்றும் வேறு நட்சத்திரங்களை சுற்றி கொண்டிருக்கும் எக்ஸோ பிளானட்ஸ் போன்றவற்றை ஆய்வு செய்வதற்கான ஒரு தற்காலிக தங்குமிடமாக அமைப்பது என்பது குறித்து தொடர்ந்தும் ஆய்வுகளை மேற்கொள்வான் என்று நம்பலாம். எனவே இதுவரை நாம் கண்டு ரசித்த இந்த பெர்சவரன்ஸ் கார் சைஸான ரோவரின் புகைப்படங்கள் எம்மை மயிர்கூச்செறிய செய்திருக்கும். வேறொரு பிளானட்டின் உண்மையான படங்களை நாம் இதுவரை கண்டு ரசித்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான விந்தையான ஸ்பேஸ் தொடர்பான தகவல்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.